Subscribe to my channel.
வணக்கம். எனக்கு அபி டிவி லைவ்ல நம்ம பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் பாளையங்கோட்டை இக்னேஷியஸ் கான்வென்ட் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் மாணவி பவதாரணி ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூத்தெட்டு மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் இரண்டாம் இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். அதே வேளையில் இந்த பள்ளியில் நானூற்றி தொண்ணூற்றி ஏழு, நானூற்றி தொண்ணூற்றி ஆறு, நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து மதிப்பெண்களை பெற்று மாணவிகள் மாநில அளவில் மூன்றாம் இடம், நான்காம் இடம், ஐந்தாம் இடம் பிடித்து சாதனை புரிந்துள்ளனர். அந்த பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் பெற்றோர்கள், மாணவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகம் முழுவதும் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் நெல்லை பாளையங்கோட்டை இக்னேஷியஸ் கான்வென்ட் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் மாணவி பவதாரணி ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூத்தி எட்டு மதிப்பெண்கள் எடுத்து மாநில அளவில் இரண்டாம் இடம் பிடித்து சாதனை புரிந்துள்ளார். மேலும் இதே பள்ளி மாணவி இந்துமதி ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூத்தி ஏழு மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடமும், நானூற்றி தொண்ணூத்தி ஆறு மற்றும் நானூற்றி தொண்ணூத்தி ஐந்து மதிப்பெண்கள் பெற்று நான்காம் இடம், ஐந்தாம் இடமும் இதே பள்ளியை சேர்ந்த மாணவிகள் பிடித்து சாதனை படைத்துள்ளனர். இந்த சாதனை மாணவிகளுக்கு தலைமை ஆசிரியர் வசந்தி பாராட்டி நினைவு பரிசுகளை வழங்கினார். பள்ளி ஆசிரியர்கள், சக மாணவ மாணவிகளும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர். மேலும் Lions Club of Green City பட்டய தலைவரும் மேக்ஸ்வெல் பர்னிச்சர்ஸ் உரிமையாளருமான திருமலை முருகன் கலந்து கொண்டு மாணவிகளுக்கு புத்தகங்களை நினைவு பரிசாக வழங்கி வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தார்.
தாரணி, நான் இக்னேஷியஸ் கான்வென்ட்டில் படிக்கிறேன். டென்த் ரிசல்ட் இன்னைக்கு தான் வந்துச்சு. நான் ஃபோர் நைன்டி எயிட் மார்க்ஸ் எடுத்திருக்கேன். நான் இவ்வளோ மார்க் எடுத்தது காரணம் என்னோட டீச்சர்ஸ் தான். அவங்க எங்களை விட நிறைய ஆசைப்பட்டு எங்களுக்கு நிறைய சொல்லி கொடுத்தாங்க. அவங்களால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எங்களை ட்ரெயின் பண்ணாங்க. ஸோ நான் என் டீச்சர்ஸ்க்கு thanks சொல்லிக்கிறேன். என்னோட பேரண்ட்ஸ் அவங்க எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. ஆஹ் நான் என்னெல்லாம் கேட்குறேனோ எல்லாமே பண்ணுவாங்க எனக்கு. ஸோ நான் எல்லாருக்குமே thanks சொல்லிக்கிறேன்.
நான் வந்து அடுத்து மேக்ஸ் பயாலஜி படிக்கலான் இருக்கேன். எங்கள் ஸ்கூல்லேயே தான் கண்டினியூ பண்ணுவேன். டுவெல்த்லேயும் நல்ல மார்க் எடுக்கணும்னு ஒரு ஆசை இருக்குது. டாக்டர் ஆகலாம் அப்படி சொல்லிட்டு என்னோட ஆம்பிஷன்.
என் என்னோட பேர் வந்து இந்துமதி. நான் வந்து இக்னேஷியஸ் கான்வென்ட் ஸ்கூலில் படிக்கிறேன். நான் வந்து இன்னைக்கு டென்த் ரிசல்ட்ஸ் வந்து வெளியாகிருக்கு. நான் வந்து ஃபோர் நைன்டி செவன் மார்க்ஸ் எடுத்திருக்கிறேன். நான் வந்து எல்லா டீச்சர்ஸ், ஹெட்மிஸ்ட்ரஸ், அப்புறம் எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே, பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ், அப்புறம் நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க எல்லாருக்குமே நான் வந்து thanks சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறமா நிறைய பேர் நிறைய பேர் எனக்கு அட்வைஸ் பண்ணி மோட்டிவேட் பண்ணாங்க. அதுக்கும் thanks சொல்லிக்கிறேன். அஹ் அதுக்கப்புறமா அஹ் கடவுளோட ஆசீர்வாதத்தை நான் வந்து எடுத்திருக்கிறது அஹ் எனக்கு கொஞ்சம் பெருமையாக இருக்குது. Even though four ninety seven எடுத்திருந்தாலும் I'm so satisfied with that. இன்னும் நல்லா படிப்பேன். எங்கள் அப்பா அம்மாவுக்கு, அப்புறம் ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கு, ஸ்கூலுக்கு எல்லாருக்குமே வந்து பெருமை சேர்ப்பேன். அப்புறம் நான் வந்து ஜட்ஜ் ஆகணும்னு ஒரு அஹ், கனவு.
எமது பள்ளி புனித இஞ்ஞாசியார் மேல்நிலைப் பள்ளி நூற்றி மூன்று வருடங்களாக செயல்பட்டு வருகிறது. மாணவ மாணவிகளுக்கு மட்டுமே இந்த பள்ளி கல்வி வழங்கி கொண்டிருக்கின்றது. இந்த நாளில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான ரிசல்ட் வெளியாகி இருக்கின்றது. மிகவும் பெருமைப்படத்தக்க வகையில் எமது மாணவ செல்வங்கள் சாதித்திருக்கிறார்கள். மாநில அளவில் முதல் மதிப்பெண் நானூற்றி தொண்ணூத்தெட்டும், ரெண்டாவது மூன்றாவது மதிப்பெண் நானூற்றி தொண்ணூத்தேழும், நான்காவது மதிப்பெண் நானூற்றி தொண்ணூத்தாறு, ஐந்தாவது மதிப்பெண் நானூற்றி தொண்ணூத்தைந்து என்று வரிசையாக பாராட்டுக்குரிய நல்ல மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார்களே மாணவ செல்வங்கள். வெரி ப்ரௌட் ஆஃப் you. பெருமை சேர்க்கத்தக்கதாக இருக்கின்றது. எமது பிள்ளைகள் மாணவ செல்வங்கள் மேத்ஸ், சயின்ஸ், சோஷியல்ஸ் மூன்று பாடத்திலும் நூறு நூறு மார்க் எடுத்து சாதித்திருக்கிறார்கள். நெல்லைக்கே பெருமையாக கருதுகின்றேன். மாநில அளவில் வரிசையாக நான்கு தரத்தை எடுத்திருக்கிறது மிகவும் சிறப்பானது, பெருமைக்குரியது, மகிழ்ச்சிக்குரியது. Thank you.
உங்களுக்கு என்ன மாதிரியான பயிற்சிகள்லாம் கொடுக்குறீங்க நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்?
எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் மாணவ செல்வங்களுக்கு இந்த இந்த பெருமைக்கு காரணம் அவர்களுடைய கடின உழைப்பு, முயற்சி, எங்கள் டீச்சர்ஸுடைய கமிட்மெண்ட். டீச்சர்ஸ் பின்னாடி இவங்க பின்னாடி இருக்கிறது எங்கள் டீச்சர்ஸ். நாங்கள் இணைந்து ஒரு டீம் ஒர்க்காக செயல்படுவதனால, பிளான் பண்ணுறதுனால, திட்டமிடுறதுனால எங்கள் பிள்ளைகளால் சாதிக்க முடிகிறது. இது எங்களுடைய கூட்டு முயற்சி தான். பிள்ளைங்க, பெற்றோர் எல்லாரும் நான் சொல்ல வேண்டுமென்றால் சொல்லவே இந்த இந்த பிள்ளைங்க நான் சொல்கிறத மரியாதை ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படிந்து நான் சொல்றதெல்லாம் செய்கிறதுனால பிள்ளைங்க சாதித்திருக்கிறார்கள். நன்றி.
அனைவருக்கும் பசுமையான காலை வணக்கம். இன்னைக்கு வந்து பாளையங்கோட்டை இக்னீசியஸ் பள்ளியில் வந்து பத்தாம் கிளாஸ் ரிசல்ட் வந்திருக்குது. இதில் நானூற்றி தொண்ணூற்றி எட்டு மார்க் எடுத்திருக்காங்க. உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம். அந்த பொண்ணுக்கு ஃபர்ஸ்ட் மார்க் செகண்ட் மார்க் எடுத்த பொண்ணுக்கு எங்களது Lions Club of Tirunelveli Green சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிக்கிறோம். உண்மையிலேயே இக்னேஷியஸ் கான்வென்ட் அப்படிங்கிறது பாளையங்கோட்டையில் தென்னிந்தியாவோட ஆக்ஸ்போர்ட் சிட்டின்னு சொல்லக்கூடிய பாளையங்கோட்டையில் ஒரு பாரம்பரியம் மிக்கமான பள்ளி. கான்வென்ட் அப்படின்னு சொன்னாலே அங்கே படிக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல கெத்து, நல்ல அங்கே படித்து போனவங்க இன்றைக்கி உலகத்தில் பல்வேறு நாடுகளில் சிறப்பாக இருக்கிறாங்க. அது அந்த பள்ளியை நடத்தக்கூடிய ஐசிஎம் சபையில் உள்ள எல்லா சிஸ்டர்களுக்கும் இந்த பள்ளியில் உள்ள ஆசிரியர் பெருமக்கள் உண்மையிலே இந்த பொண்ணு சொல்லிச்சு ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்த பொண்ணு எங்களுக்கு அவங்க ஆசைப்படுறதை விட அவங்க ஆசிரியர்கள் பயங்கரமாக ஆசைப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி உண்மையிலே இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் வந்து டெடிக்கேஷனாக, அதாவது அந்த பிள்ளைகளுக்கு நல்லா மோட்டிவேட் பண்ணி நல்ல மதிப்பெண்கள், அதற்கு தலைமை ஆசிரியர், இப்போ ஒரு பள்ளியோட தலைமை ஆசிரியர் எவ்வாறு இருக்கிறாரோ அதை பொறுத்து அந்த பள்ளி சிறப்பாக செயல்படும். அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு பொறுப்பை பொறுப்பு பொறுப்பு இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் இங்குள்ள ஆசிரியர்லாம் ஒருங்கிணைத்து சிறப்பாக அந்த பள்ளியில் உள்ள மாணவர்களுக்கு நிறைய எடுத்திருக்காங்க. இந்த பள்ளியில் நானூற்றி எண்பது எண்பத்தி நிறைய மார்க் எடுத்திருக்காங்க. உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம். இந்த பள்ளியில் உள்ள எல்லா பிள்ளைகளுக்கும் எங்களது லயன்ஸ் கிளப் திருநெல்வேலி கிரீன் சிட்டி மற்றும் மேக்ஸ்வெல் பர்னிச்சர் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக்கிறேன். இந்த பள்ளி மென்மேலும் வளர்வதற்கு எங்கள் கிளப் சார்பாக வாழ்த்துக்கிறோம். நன்றி.